விளாத்திக்குளத்தில் விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இருநூற்றி ஐம்பது பெண்கள் கலந்து கொண்டு மாவிளக்கு ஊர்வலம். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளத்தில் முதல் முறையாக விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவை முன்னிட்டு விளாத்திக்குளம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த விஸ்வகர்மா சமுதாயத்தைச் சேர்ந்த ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு விளாத்திக்குளம் மீனாட்சி அம்மன் கோவில் முன்பு விஸ்வகர்மா திருவுருவப்படத்திற்கு சிறப்பு பூஜைகள், சிறப்பு யாகங்கள் வளர்த்து தீபாராதனைகள் காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிறுமிகள் உட்பட இருநூற்றி ஐம்பது பெண்கள் கலந்து கொண்டு மீனாட்சி அம்மன் கோவிலில் இருந்து தொடங்கிய இந்த மாவிளக்கு ஊர்வலமானது தாலுகா அலுவலகம், பேருந்து நிலையம், மதுரை சாலை மற்றும் நான்கு ரத வீதி வழியாக நையாண்டி மேளம் மற்றும் வான வேடிக்கையுடனும் மாவிளக்கு ஊர்வலம் காவல்துறையின் பாதுகாப்புடன் விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விஸ்வகர்மா திருவுருவப்படத்திற்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது.
சங்கரனார் புத்திரனை கரத்தை கூப்பி கும்பிடுவோம் வாரீரோ. சதுர்த்தியிலே உதித்திருக்கும் சங்கரனார் புத்திரனை கரத்தை கூப்பி கும்பிடுவோம் வாரீரோ. இரு கரங்களினால் சிரசினிலே மூன்று முறை குத்திக் கொண்டு.
இந்தாயா. நூற்றம்பது ரூபா சூடம் இதெல்லாம் சேர்த்து சிட்டை இந்த இருக்குது. சிட்டை
எடவழி ஜாயிண்டா எடவழி ஜாயிண்டா.
சிட்டை தொண்ணூறுரூவா தனியங்க சூடம்.